கூடுவாஞ்சேரியில பஸ் டிப்போக்கு அப்படியே பேக் சைட்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல எக்ஸாக்டா நம்ம நந்திவரத்துல தான் நிக்கிறோம்.
Okay
August 23rd and 24th நம்ம பெரிய அளவுல ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இதை நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம்.
okay
ஸ்பாட்ல புக் பண்றவங்களுக்கு கோல்ட் காயின்ஸ்மே நம்ம கொடுக்குறோம்.
பா
சார், மந்த்லி ஒரு 8,000ல இருந்து 12,000 குள்ள நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த சைட் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாவே இருக்கும். Meenambakkam to Kilambakkam metro railway station. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷனை இப்ப பயங்கரமா புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பெரிய மேம்பாலம் வரா மாதிரி இருக்கு. GST road அகலப்படுத்துறாங்க. இதே நெல்லிக்குப்பம் ரோட 100 ஃபீட் ரேடியல் ரோடா மாத்துறாங்க. வண்டர்லா தீம் பார்க் வர்றதுனால சிக்னல் கிராஸ் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
எஸ்
சார், இந்த பக்கம் பார்க்கும்போது ஜோஹோ கம்பெனி இருக்கு. இந்த பக்கம் பார்க்கும்போது ஸ்ரீராம் கேட்வே கம்பெனி இருக்கு. தடுக்கிவிர ரோட்ல SRM global hospitality இருக்கு.
இன்னைக்கு வந்து ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் போகுது போல, அதை பார்த்து இன்னைக்கு புக் பண்ணலாம்னு வந்துடும். காஸ்ட் வைஸ்னு சொல்லிட்டு இந்த ஜிஎஸ்டி அக்சசபிலிட்டியும் சரி, இது வந்து மற்ற ஏரியாவோட கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. அதனால நீங்கள் தைரியமாக இங்கே வந்து வாங்கலாம்.
இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் proper DTCP RERA approved, 90% bank loan, 100% legal கிளியரான டாக்குமெண்ட், சுத்தி காம்பவுண்டு, 30 அடியில வைடான பிளாக் டாப் தார் ரோடு கொடுத்து பிளாட் சைசஸ் எல்லாமே 700, 800, 1000, 1200ன்னு அவ்வளவு அழகா இருக்கு. அதே அளவுல நம்ம இபி லைனுமே கொடுத்திருக்கோம். ஃபேஸ் 1ல பாத்தீங்க அப்படின்னா வாங்கின கஸ்டமர்ஸ்ல மோஸ்ட் ஆஃப் the customers உள்ள கன்ஸ்ட்ரக்ஷனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
கைஸ், இன்னைக்கு சென்னையோட நுழைவாயிலான கிளாம்பாக்கம் பக்கத்துல கூடுவாஞ்சேரியில கூடுவாஞ்சேரி GST ரோட்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லயே வந்து aditi Housing ஒரு ப்ராஜெக்ட் வந்து லான்ச் பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ தான் பார்க்க போறோம். சென்னை சிட்டிக்குள்ள கூடுவாஞ்சேரியில ஒரு பிளாட் வந்து வாங்கணும், அது GST road பக்கத்துலயே வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணா ஃபுல்லா பாருங்க. Hi guys, welcome back. நான் உங்க Multi Siva. நம்ம பார்த்தீங்கன்னா சென்னையில உங்களுக்காகவே சிட்டிக்குள்ளேயே அது கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வீடியோ பண்றதுக்காக வந்திருக்கோம். நம்ம கூட வந்து பவானி மேம் இருக்காங்க. ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கிறேன்
சைட் பத்தி சொல்லுங்க மேம். உங்க முதல்ல உங்க கம்பெனி பத்தி சொல்லுங்க.
சார். நம்மளோட கம்பெனி நேம் வந்து aditi Housing. இப்ப aditi Housing அப்படின்னு யூடியூப்ல வந்து சர்ச் பண்ணாலே எக்கச்சக்கமான வீடியோஸ். ஏன்னா உள்ள இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10+ யூடியூபர்ஸ் உள்ளதா இருக்காங்க.
கண்டிப்பா. Super ma'am.
ஏன்னா நெக்ஸ்ட் வீக் இப்ப கம்மிங் வீக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா August 23rd and 24th நம்ம பெரிய அளவுல ஒரு திருவிழா, ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இதை நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம்.
ஓகே.
ஆல்ரெடி இந்த யூடியூப்ஸ் எல்லாம் பாக்குற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே தெரியும், பிப்ரவரி லான்ச்சிங் வச்சிருந்தோம், மார்ச் லான்ச்சிங் வச்சிருந்தோம், அதுக்கப்புறம் நடு நடுவில் ஒரு 2-3 லான்ச்சிங் வச்சிருந்தோம்.
ம்
ஆனா இது அது மாதிரி இல்லாம ஒரு பெரிய அளவுல லான்ச்சிங் வைக்கிறோம்.
Super ma'am.
வந்து புக் பண்ற எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் மட்டும் இல்லாம ஸ்பாட்ல புக் பண்றவங்களுக்கு கோல்ட் காயின்ஸ்மே நம்ம கொடுக்குறோம்.
பா Super ma'am. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ்லாம் கொடுக்குறாங்க. ஸோ சைட்டுமே வந்து சூப்பராக இருக்கு. சைட் லொகேஷன் சொல்லிடுங்க மேம்.
சார், கிளாம்பாக்கம் நியூ சிஎம்பிடில இருந்து ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்ல கிளாம்பாக்கம் நியூ சிஎம்பிடிக்கு அடுத்த ஒரு main junction Guduvanchery.
Yes ma'am.
கூடுவாஞ்சேரியில bus டிப்போக்கு அப்படியே பேக் சைட்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல எக்ஸாக்டா நம்ம நந்திவரத்துல தான் நிக்கிறோம்.
Okay,
எந்த டைம் வேணாலும் இவங்க பஸ்ஸை விட்டு இறங்கி வரலாம், ரயில்வே ஸ்டேஷன் விட்டு இறங்கி வரலாம். ஏன்னா அந்த பக்கம் சிக்னல் கிராஸ் பண்ண உடனே வந்து பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
yes,
so அப்படியே கிராஸ் பண்ண உடனே நம்மளோட சைட்டுக்கு நீங்க ஈஸியாவே ஆக்சசபிளாவே வந்துடலாம். எந்த டைம்ல வேணாலும் நீங்க நடந்து வரலாம்.
super ma'am.
இப்ப எனக்கு வர நிறைய கால்ஸ் சார் சவுத் சைட்ல இருந்து வருது, நார்த் சைட்ல இருந்து வருது, நிறைய நிறைய என்ஆர்ஐஸ் கால்ஸ் வந்துட்டே இருக்கு. தயவு செஞ்சு உங்களுக்கு யாருக்காவது நான் ரிப்ளை பண்ணல அப்படின்னா என்னைய மன்னிச்சிருங்க. ஏன் அப்படின்னா நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்றீங்க, வாட்ஸ்அப் பண்றீங்க. இப்ப ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆனதால எனக்கு கொஞ்சம் டைம் இல்ல. யாரா இருந்தாலும் கீழோட நம்பர் வரும், உடனே கால் பண்ணிட்டு ஃபேமிலியா சைட் விசிட் கேப் அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. வந்து நீங்க சைட்டை பார்த்துட்டு உங்களுக்கான பிளாட்டை நீங்க புக் பண்ணிக்கோங்க.
நிறைய பேருக்கு வந்து சவுத் சைட்ல வந்து நேட்டிவ் இருக்கும். தஞ்சாவூர், திருச்சி, கும்பகோணம், திருநெல்வேலி, கன்னியாகுமரி சொல்லி அவங்க வந்து சென்னையில வந்து ஒர்க் பண்ணுவீங்க. சென்னையில ஒர்க் பண்றப்ப வந்து நீங்க சவுத் சைடு ஊருக்கு போறப்ப வந்து ஃப்ரீயா இருக்கணும், நீங்க வாழ்ற இடமும் வந்து நல்லா பீஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு வச்சீங்கன்னா இந்த கூடுவாஞ்சேரியில இந்த இடத்துல வந்து ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நீங்க ஊருக்கு போறப்ப பிரச்சனை இருக்காது. பக்கத்துல கிளாம்பாக்கம் இருக்கு, ஆன் ரோட்ல வந்து ஜிஎஸ்டி பக்கத்துலயே இருக்கிறதுனால உங்க ஊருக்கு போறதுக்கு பிரச்சனை இருக்காது. நீங்க வாழ்றதுமே வந்து பீஸ்ஃபுல்லா நல்லா நிம்மதியா வந்து வாழலாம். அது வந்து எல்லாமே அக்சசபிலிட்டி பாத்தீங்கன்னா வந்து கூடுவாஞ்சேரி பத்தி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தேவையான அனைத்து ஃபெசிலிட்டிஸுமே வந்து கூடுவாஞ்சேரியில இருக்கு. சிட்டிக்குள்ள போனாலுமே உங்களுக்கு கனெக்டிவிட்டி பக்காவா இருக்கு.
டிரான்ஸ்போர்ட்டுக்கு பிரச்சனையே கிடையாது. நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்க போறோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சின்ன மைனஸ் ஆவது வரும்.
கண்டிப்பா
ஆனா எந்த ஒரு மைனஸுமே இல்லாம டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், ஸ்கூல்ஸ், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் எதுவா இருக்கட்டும் எல்லாமே கை கெட்டின தூரம்.
கண்டிப்பா
ஜிஆர்டி கல்யாண் ஜுவல்லர்ஸ் கூட இங்க வந்துருச்சு. ஃபர்ஸ்ட் டி நகருக்கு போயிட்டு இருந்தாங்க, இப்ப எல்லாம் குரோம்பேட் வர ஆரம்பிச்சாங்க. இப்ப குரோம்பேட்ல இருக்கிறவங்க எல்லாருமே கூடுவாஞ்சேரி வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா ஜூடியோல இருந்து ட்ரெண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே இங்கே வந்துருச்சு.
வரிசையா எல்லா ஷோரூமே வரிசையா இருக்கும், பெரிய பெரிய ஷோரூம்ஸ்.
ஆமா சார், இந்த பக்கம் பார்க்கும்போது ஜோஹோ கம்பெனி இருக்கு, இந்த பக்கம் பார்க்கும்போது ஸ்ரீராம் கேட்வே கம்பெனி இருக்கு.
கண்டிப்பா
சோ ஒரு ஐடி செக்டர்ஸா இருக்கட்டும், இல்ல நார்மல் ஒரு எக்கனாமிக்கல் ஜோனுக்கு உண்டான எல்லா விஷயங்களுமே இப்ப நம்ம கூடுவாஞ்சேரியில வந்தாச்சு.
மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்டா இருக்கீங்கன்னா கூட அப்படியே அந்த மகேந்திரா சிட்டி போயிட்டீங்க அப்படின்னா மறைமலைநகர் போயிட்டீங்க, அங்கேயுமே உங்களுக்கான கம்பெனிஸ் இருக்கு. அப்படியே ஒரகடம் போனீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் இருக்கு. அங்க ஒர்க் பண்றீங்கன்னா இது ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும். உங்களுக்கு சிட்டி அக்சஸ் பண்றதுக்குமே உங்க கம்பெனி அக்சஸ் பண்றதுக்குமே வந்து சூப்பர் ஆப்ஷனா இருக்கும்.
சார் இப்போ என்னன்னா ரொம்ப நான் வந்து பெருமைப்பட்டு சொல்ற விஷயம் என்னன்னா, தாம்பரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
Yes ma'am.
ஆனா தாம்பரத்துல சைட் இருக்காது. ஒண்ணு உங்களை கூட்டிட்டு போறது சேலையூர் தாண்டி ஒரு 7 kilometre 8 kilometre தாண்டி பாரத் யூனிவர்சிட்டி தாண்டி தான் உங்களை கூட்டிட்டு போவாங்க.
கண்டிப்பா. Okay
அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் வெஸ்ட் சைட்ல மண்ணிவாக்கம் மணிமங்கலம் தாண்டி கூட்டு போயிடுவாங்க.
okay
அதையே தாம்பரம் சொல்லுவாங்க. பெருங்களத்தூர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நியூ பெருங்களத்தூர்ல நெடுங்குன்றம் தாண்டி SSN நகர் தாண்டி உங்களை கூட்டு போவாங்க. அரௌண்ட் 7 to 8 kilometres தாண்டி. அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் படப்பை ஒரகடம் கிட்ட கூட்டு போய் இதுதான் பெருங்களத்தூர் அப்படின்வாங்க. அதே வண்டலூர்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வண்டலூர் ஜூல இருந்து உங்களை கூட்டு போயிட்டு 7 கிலோமீட்டர் தாண்டி ரத்தனமங்கலம் அப்படி கூட்டு போவாங்க. இல்ல அப்படின்னா இந்த பக்கம் ஓட்டேரி தாண்டி அதே உங்களுக்கு ஒரகடம் ரூட்ல கூட்டு போவாங்க.
okay.
ஆனா கூடுவாஞ்சேரின்னு சொல்லி அதே கூடுவாஞ்சேரியில நந்திவரத்திலேயே இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு 950 மீட்டர்ல என்னோட சைட் இருக்குது அப்படின்றது ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. இந்த 9 வருஷமும் நாங்க படாத கஷ்டம் இல்ல, நிறைய கஷ்டத்தை தாண்டி தான் இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து இப்படி ஒரு பிராண்டை வந்து நம்ம கிரியேட் பண்ணி இவ்ளோ அழகான சைட்டு உங்களுக்காக கொடுத்திருக்கோம். உங்களோட மிகப்பெரிய ஆதரவு இல்லாம இந்த மாதிரி சைட்லாம் பண்ணவே முடியாது. கண்டிப்பா ஃபேஸ் 1க்கு நீங்க எந்த அளவுக்கு எனக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே அளவு நீங்க எனக்கு ஃபேஸ் 2க்கு கொடுத்தே ஆகணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அன்பு கட்டளை அப்படின்னு கூட சொல்லலாம்.
இப்போ நம்ம ஃபேஸ் 1ல தான் நின்றுட்டு இருக்கோம். ஃபேஸ் 2 அங்க இருக்கு. அங்கேயும் போய் நம்ம என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம். 4 மாசத்துல அடுத்த எக்ஸ்டென்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு ப்ராஜெக்ட் வந்து நீங்க பார்த்திருக்கவே மாட்டீங்க. அந்த சைட்ல தான் நம்ம நிக்கிறோம். சொல்லுங்க மேம் இந்த சைட் பத்தி.
சார், இப்போ நீங்க வரும்போதே தெரிஞ்சிருக்கும், நம்ம சைட் என்ட்ரன்ஸ் ஆகும் போதே பாத்தீங்கன்னா அவ்வளவு ரெசிடென்ஷியலா இருக்கும்.
ஆமா மேம், வர வழியில பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள், ஒரு பெரிய தெரு இருக்கு.
அதே
அந்த தெருக்குள்ள பூந்தா வரும். ஜிஎஸ்டி ரோடுக்கு ரொம்ப பக்கத்துலயே இருக்கு.
ஆமாங்க சார். சோ ரெசிடென்ஷியல் பிளாட் நீங்க உள்ள வந்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒரு 70+ பிளாட்ஸ் வந்துட்டு ஃபேஸ் 1 எல்லாமே போட்டிருந்தோம்.
Okay ma'am,
வெற்றிகரமா அதை ஜனவரி மாசம் போட்டிருந்தோம். மக்களாகிய எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. அவ்வளோ ஒரு வரவேற்பு இருந்தது. இதே யூடியூப் சேனல்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோஸ் நம்ம போஸ்ட் பண்ணிருப்போம். அந்த யூடியூப்ஸ் மூலியமா ஒரு 5 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலேயே நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா ஃபேஸ் 1ல இடம் வாங்கியிருக்காங்க.
சூப்பர், ரொம்ப சந்தோஷம்.
அதே அளவு ஆதரவு இதே ஃபேஸ் 2க்கு ஆகாஷ் கார்டனுக்கு கண்டிப்பா நீங்க எல்லாருமே தரணும். இந்த ப்ராப்பர்ட்டி பொறுத்த வரைக்கும் proper DTCP RERA approved, 90% bank loan, 100% legal கிளியரான டாக்குமெண்ட், சுத்தி காம்பவுண்ட், 30 அடியில வைடான பிளாக் டாப் தார் ரோடு கொடுத்து பிளாட் சைசஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா குட்டி குட்டியா 700, 800, 1000, 1200ன்னு அவ்வளவு அழகா இருக்கும்.
எல்லாராலையும் வாங்க முடியக்கூடிய சைஸ்ல வந்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாங்க சார். எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஐடி கம்பெனிக்கோ இல்ல வேற எதனா கம்பெனிக்கு ஒர்க் போறாங்க.
கண்டிப்பா
மந்த்லி வந்து ஒரு 40ல இருந்து 60,000 வரைக்கும் ஏர்ன் பண்றாங்க.
கண்டிப்பா
ஒரு மிகப்பெரிய வரம்னே சொல்லலாம் இந்த சைட்டு. ஏன்னா 700, 800 அப்படின்றது எல்லாருக்குமே ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி தான்.
பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
சோ வரவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன அமௌண்ட்டை இஎம்ஐயா பே பண்ணி அழகா இந்த பிளாட்டை அவங்க வந்துட்டு எடுத்துக்கலாம் sir.
Okay ma'am. So monthly EMI வந்து அப்ராக்சிமேட்டா எவ்வளோ பே பண்ற மாதிரி இருக்கும்?
சார் மந்த்லி ஒரு 8,000ல இருந்து 12,000 குள்ள நீங்க பிளான் பண்றீங்க அப்படின்னா இந்த சைட் கண்டிப்பா யூஸ்ஃபுல்லாவே இருக்கும்.
8 to 12ங்கிறது வந்து நிறைய பேரால வந்து இது கொடுக்கக்கூடிய அமௌண்ட் தான் அது.
அஃபோர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமௌண்ட் தான். அது இல்லாம இப்ப இருக்க பொருளாதாரத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட ஓன் கமிட்மெண்ட்டையும் பண்ணிக்கலாம். சேம் வே இங்க இருக்கிறதையும் வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ பே பண்ற மாதிரி தான் நம்ம இங்க பிளாட்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணிருக்கோம். சைட் வந்து பாத்தீங்கன்னா சார் சுத்தி ஒரே பச்சை பசேல்னு அவ்வளவு அழகா இருக்கும்.
எஸ் மேம். நீங்க நைட்ல ஏதாவது வெளில போனா கூட சேஃபா போயிட்டு வரலாம். ஏன்னா ஃபுல்லா வந்து வீடுகள் இருக்கிறதுனால உங்களுக்கு பயப்பட தேவையில்ல.
சரி, இப்ப அதிக பேரு, அது லேடிஸா இருக்கட்டும் ஜென்ஸா இருக்கட்டும், ஐடில ஒர்க் பண்றாங்க அப்படின்னாலே நைட் ஷிஃப்ட் தான் அதிகமா போறாங்க.
ஆமா, நைட் ஷிஃப்ட் போயிட்டு
சோ இப்ப கேப் வந்து விடுது, மெயின் ரோட்ல விடுது அப்படின்னா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளோட சைட் இருக்கு. சோ நீங்க எந்த டைம் வேணாலும் வெளியில போய் எந்த டைம் வேணாலும் உள்ள வரலாம். ரொம்ப ஒரு பிளசன்டான ஒரு பீஸ்ஃபுல்லான அட்மாஸ்பியருக்கு மத்தியில தான் இன்னைக்கு நம்மளோட Aditi Housing Akash Garden வெற்றிகரமா ஃபேஸ் 2 லான்ச் பண்றோம். தயவு செஞ்சு எல்லாரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆகஸ்ட் 23rd and 24 எந்த ஒர்க் இருந்தாலும் அப்படியே தள்ளி வச்சிருங்க. ஏன்னா இப்பத்துல இருந்தே ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்பவே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு கஸ்டமர்ஸ் வந்துகிட்டு இருக்காங்க. அவ்வளவு பேர் புக்கிங்ஸ் எல்லாமே ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆகி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த திருவிழால நீங்க எல்லாருமே என் கூட ஒரு பெரிய சப்போர்ட்டா இருக்கணும். ஏன் அப்படின்னா இந்த Aditi Housing ஸ்டார்ட் பண்ணி நம்ம ஒரு 9 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண போறோம் sir.
Oh super ma'am.
இந்த செப்டம்பர் வந்தா 9 வருஷத்தை கம்ப்ளீட் பண்ண போறோம். இந்த 9 வருஷமும் எங்களோட உழைப்பையும் தாண்டி மக்கள் எங்களுக்கு அவ்வளோ ட்ரஸ்ட் பண்ணி எங்க கிட்ட அவ்வளோ பேர் வந்து பாத்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 1000+ ஹாப்பி கஸ்டமர்ஸ் நம்ம கிட்ட வாங்கியிருக்காங்க.
Super ma'am.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் இன்னைக்கு நம்ம அடுத்தடுத்த எக்ஸ்டென்ஷன்ஸ் நோக்கி ஒரு பெரிய பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அதே இந்த ஆகஸ்ட் 23rd and 24 பெரிய அளவுல லான்ச் பண்றோம். மெகா லான்ச்சிங் இதே கூடுவாஞ்சேரி சென்னை நுழைவாயில்ல பண்றோம். சோ எல்லாருமே வந்து கலந்துக்கணும்
இவ்வளோ மக்கள் நம்பி உங்ககிட்ட இடம் வாங்குறாங்க, அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ப்ராப்பரா இருக்கா மேம்?
சார். இப்ப டாக்குமெண்ட்ஸ் கிளியரா இருந்தா மட்டும்தான் டிடிசிபி அப்ரூவல் கொடுப்பாங்க. டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொடுத்தா மட்டும்தான் ரிஜிஸ்ட்ரேஷன் போகும். ரிஜிஸ்ட்ரேஷன் போனாதான் நம்ம சைட்ல ஃபேஸ் 1ல பாத்தீங்க அப்படின்னா வாங்கின கஸ்டமர்ஸ்ல மோஸ்ட் ஆஃப் the customers உள்ள கன்ஸ்ட்ரக்ஷனே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, போர் போட்டிருக்காங்க. அந்த போட்டோஸையும் நான் உள்ள அட்டாச் பண்றேன். 28 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க அப்படின்னா தனி இடமும், 45 லட்ச ரூபா வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான இண்டிவிஜுவல் கஸ்டமைஸ்டு வில்லாவும் நம்ம அதித்தி ஹவுசிங்ல, அதுவும் சென்னையின் நுழைவாயில்ல கூடுவாஞ்சேரி பஸ் டிப்போக்கு அப்படியே பேக் சைட்ல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தான் இன்னைக்கு இவ்வளவு சுத்தி சுத்தி வீடுங்களுக்கு மத்தியில நம்ம Aditi Housing Akash Garden ஜனவரி மாசம் ஃபேஸ் 1 லான்ச் பண்ணி உடனே வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 23, 24ல ஃபேஸ் 2 வெற்றிகரமா கால் பதிக்கிறோம். இந்த ஒரு திருவிழால நீங்க எல்லாருமே வந்து கலந்துக்கணும். இப்ப கரண்டா ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நம்ம சைட்டை சுத்தி எக்கச்சக்கமான ஸ்கூல்ஸ் இல்லாம காலேஜஸ் இல்லாம இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. தடிக்கி ரோட்ல SRM global hospitality இருக்கு. இந்த கூடுவாஞ்சேரியில நீங்க இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு 4 முக்கியமான வளர்ச்சி இருக்கு. என்ன அப்படின்னா கண்ணுக்கு நேரா தெரியிற கிளாம்பாக்கம் நியூ CMBT, இனி அடுத்து வர Meenambakkam to Kilambakkam metro railway station, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷனை இப்ப பயங்கரமா புதுப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் பெரிய மேம்பாலம் வரா மாதிரி இருக்கு. GST road அகலப்படுத்துறாங்க. அடுத்த ஒரு மேஜரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதே நெல்லிக்குப்பம் ரோட 100 ஃபீட் ரேடியல் ரோடா மாத்துறாங்க வண்டர்லா தீம் பார்க் வர்றதுனால. சோ இந்த மாதிரி அடுத்த அடுத்த ஒரு கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வர இருக்கிறதுனால நம்மளோட சைட் வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நீங்க வாங்குற ரேட்ல ஜஸ்ட் ஒரு 6 மாசத்துல இருந்து இன்னொரு ஒரு வருஷத்துக்குள்ள உங்களோட பட்ஜெட் வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்த ஹைக் நோக்கி போயிட்டே இருக்கும்.
சென்னைனாலே வந்து மழை பெஞ்சா தண்ணி நிற்கணும் வந்து நிறைய பேர் பயப்படுறாங்க இடம் வாங்குறதுக்கு. ஸோ அதுக்கு என்ன மேம் பண்ணலாம்?
சென்னையில தண்ணி நிக்கும் சார், அதுக்கு கண்டிப்பா நிறைய விஷயங்கள் இருக்கு.
ஓகே.
ஆனா சென்னையின் நுழைவாயில்ல கண்டிப்பா தண்ணி நிக்காது. ஏன்னா நம்ம இருக்கிறது வந்து கூடுவாஞ்சேரி. கூடுவாஞ்சேரியில மழை தண்ணி வெளியில போறதுக்கான நிறைய வசதி பண்ணி கொடுத்திருக்காங்க. அப்படி யாருன்னா கூட வந்து மழை தண்ணி நிக்குது, இல்ல நீங்க உங்க ரிலேட்டிவ்ஸ் கொலீக்ஸ் கிட்ட யாருக்காவது எனக்கு தண்ணி நிக்குமா, குடுவாஞ்சேரி நிக்குமா அப்படின்னா டைரக்டா உங்களை கூட்டிட்டு வந்து நீங்க பாக்கலாம்.
மேம், இப்போ நம்ம சைட்ல கிரவுண்ட் வாட்டர் எப்படி மேம் இருக்கும்?
சார், நான் வந்து வாயால சொல்ல விரும்பல தண்ணி இப்படிதான் இருக்கும் அப்படிதான் இருக்கு. நான் உங்களுக்கு தண்ணி இப்ப திறந்தே காமிக்கிறேன். நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டா, ஏன்னா 25 அடியிலேயே நல்ல குடி தண்ணி இருக்கு. ஏன்னா நார்த் சைட்ல இருந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டு இந்த குடுவாஞ்சேரியில இடம் பாக்குறாங்க அப்படின்னா உப்பு தண்ணி இல்லாம நல்ல தண்ணி இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான். நீங்க தண்ணியவே டேஸ்ட் பண்ணி கூட நீங்க பாருங்க.
தண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அந்த கலங்கள் இல்லாம மஞ்சள் தண்ணி இல்லாம தண்ணி தெளிவா இருக்கு மேம்.
இப்ப பாருங்க மக்களே, இவர்தான் நம்மளோட வந்து ஆகாஷ் கார்டனை கட்டி காப்பாத்தும் மா மனிதர். 24/7 வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம சைட்டை பாதுகாக்கிற ஒரே ஒருத்தர்.
ரவுண்டு வந்துட்டே தான் இருப்பேன்.
Aditi Housing பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு சைட்டை வந்து உங்க கையில குடுக்குறோம் அப்படின்னா எல்லாத்தையும் டெவலப் பண்ணி உங்க கை கெட்டின தூரம் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் பார்ப்போம். அதே அளவுல நம்ம இபி லைனுமே கொடுத்துருக்கோம். ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் நீங்க ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா டிரான்ஸ்ஃபார்மர் வந்துருச்சு, நீங்க அங்க இருந்து உங்களோட கரண்ட் எடுத்துக்கலாம். ஒரு வீடை கெட்டணும் அப்படின்னா இன்னைக்கு இடம் வாங்கி நாளைக்கே நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணி நாளானிக்கே பூமி பூஜை போட்டு உடனுக்குடனே உங்களுக்கான கனவு இல்லத்தை உடனுக்குடனே நீங்க கட்டிட்டு உடனுக்குடனே நீங்க குடியேறலாம்.
சார், இப்போ அதித்தி ஹவுசிங்ல வந்து ப்ரீ லான்ச்ல வந்து புக் பண்ண வந்திருக்கீங்க, உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலாக இந்த லே அவுட் ப்ரிப்பேர் பண்ணி ஒரு ஒன் வீக் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நான் அப்போயே வந்து லே அவுட் வந்து செக் பண்ணி போயிட்டேன். ஏதாவது ஃப்ளட்டு வந்து ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா அப்படிங்கிற மாதிரி இங்கே பக்கத்தில் உள்ள நியர்பை நெய்பர்ஸ்லாம் ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணேன்.
மோட்டார் ஆரம்பிச்சிட்டாரு.
ரிசர்ச் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து இன்றைக்கி புக் பண்ணுறதுக்காக வரோம். இன்றைக்கி வந்து ப்ரீ லான்ச்சிங் ஆஃபர் போகுது போல், அதை பார்த்து இன்றைக்கி புக் பண்ணலான்னு வந்துருக்கோம்.
உங்க சைட்டை வந்து சாட்டிஸ்ஃபைடா சார்?
ஆமாம் சார், நான் லாஸ்ட் ஒன் வீக்காகவே நான் ஒன் வீக் முன்னாடி இந்த சைட்டை வந்து பார்த்துட்டு போயிட்டேன். அது இல்லாமல் நான் ஒரு 10 இயர்ஸ் அந்த குடுவாஞ்சேரி தான் நியர்பை தான் இருக்கேன். நான் ஆல்மோஸ்ட் காயரம்பேடு எல்லா ஏரியாவும் நான் பார்த்துட்டு வந்துட்டேன்.
எல்லா ஏரியாவும்
எல்லா ஏரியாவும் நான் பார்த்துட்டேன். ஃபைனலாக நான் இங்கே வந்திருக்கேன். காஸ்ட் வைஸ்ன்னு சொல்லிட்டு இந்த ஜிஎஸ்டி அக்சசபிலிட்டியும் சரி, இது வந்து மற்ற ஏரியாவோட கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. அதனால அந்த ஏரியா சூஸ் பண்ணி வந்திருக்கேன். பட் நீங்கள் ப்ரைஸ் ரேஞ்ச் போனால் கூட நீங்கள் காயரம்பேடு சைடு போனாலும் கிட்டத்தட்ட நியர் க்ளோஸ்லி இந்த ப்ரைஸ் வந்துடுது. ஸோ நீங்கள் இங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் காயரம்பேடு ட்ராவல் பண்ணி வரதுக்கு நீங்கள் ஜிஎஸ்டிலேருந்து 1 கிலோமீட்டர் வாக்கபிள், ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸ் இருக்கும். அட்லீஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம். நியர்பை ஃபுல்லாக ஹவுசிங் தான் இருக்குது. அதனால நீங்கள் தைரியமாக அங்கே வந்து வாங்கலாம்.
எஸ், இப்போ கஸ்டமர் ரிவ்யூ வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ ப்ரீ லான்ச்சிங்லேயே வந்து நிறைய பேர் வந்து புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கம்மியான பிளாட்ஸ் தான் இருக்கு, உங்களுக்கு கம்மியான சைஸ்லேயும் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பெஸ்ட்டான ப்ராஜெக்ட்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ண நினைச்சீங்கன்னா கண்டிப்பா வந்து அதித்தி ஹவுசிங்கோட Akash Garden phase 2 வந்து விசிட் பண்ணி பாருங்க. சீக்கிரமே உங்க பிளாட்ஸ் வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப கம்மியான பிளாட்ஸ் தான் இருக்கு. அதுக்கப்புறம் வந்து அவங்களை கோச்சிக்காதீங்க. மேடம் வந்து சொல்லியிருப்பாங்க, உங்களை ஃபுல் டீட்டெயில் வந்து சொல்லிட்டாங்க. ஸோ மேடமோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், உடனே கான்டாக்ட் பண்ணி அவங்களோட ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கோங்க. உடனே உங்க பிளாட் வந்து புக் பண்ணுங்க. மேம், கிளாம்பாக்கம் பக்கத்துலேயே நம்ம சைட் இருக்கு. அதுவும் கூடுவாஞ்சேரி ஜங்ஷன்லேயே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் சொல்றீங்க. இவ்வளவு வீடுகள் இருக்கு. ஃபேஸ் 1 முடிச்சு டக்குன்னு ஃபேஸ் 2 லான்ச் பண்ணிட்டீங்க. விலையை மட்டும் கூட சொல்லிடாதீங்க, சப்ஸ்கிரைபர் ஷாக் ஆயிடுவாங்க.
கண்டிப்பா அப்படி ஒரு விஷயத்த நாங்க பண்ணவே மாட்டோம். Aditi Housing இவ்வளவு சீக்கிரம் ஒரு பிராண்டை கிரியேட் பண்ணதுக்கு காரணம் ரேட். டிடிசிபி ரேரா அப்ரூவல் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், டாக்குமெண்ட்ஸ்க்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமோ அதே அளவுக்கு நம்ம ரேட்டு கொடுப்போம். ஜஸ்ட் 2025ல நம்ம லே அவுட் போட்டு 4899க்கு தான் இப்ப நம்மளோட ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் ஆகுது. உடனே கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, August 23rd and 24th நம்ம கண்டிப்பா மீட் பண்ணுவோம். உங்களுக்கான வீட்டை கண்டிப்பா நான் கூட இருந்து பெஸ்டான ஒரு விஷயத்த நான் கூடவே இருந்து சப்போர்ட் பண்ணுவேன். கண்டிப்பா இந்த தடவை பிரைஸ் நெகோஷியபிள் இருக்கு, டைரக்ட் எம்டி சிட்டிங்கும் இருக்குது. நீங்க உங்களோட ஒர்க் என்ன அப்படின்னா நீங்க கேப் புக் பண்றது மட்டும் தான், ஃபேமிலியா வந்து சைட் பாக்குறது தான்.
சைட் பிளேஸ் நீங்களே அரேஞ்ச் பண்ணிடுவீங்க?
ஆமாங்க சார்.
சூப்பர். ஸோ உடனே ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்க. லான்ச்சிங் ஆஃபராக ஸ்பெஷலாக கோல்ட் காயின் ஆஃபர்லாம் கொடுக்குறாங்க. ப்ரைஸ்லுமே வந்து நெகோசியேஷன் பண்ணி தரேன்னு சொல்றாங்க. ஸோ மேமோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களோட பேர் சொல்லி இந்த சைட் விசிட் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து ஸ்பெஷலாக வந்து நமக்காக பண்ணி தருவாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you ma'am.
Thank you.
Bye.